விழுப்புரம் மாவட்டம் சேமங்கலத்தில் பணத்தகராறில் நண்பரை கொன்று ஆற்றுப்படுகையில் புதைத்த பதை பதைக்க வைக்கும் கொலை சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. கொலை குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் திருவெண்ணெய்நல்லூர் போலீசார் 2வது நாளாக சடலத்தை தேடி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், வணக்கம். என்ன நடந்தது, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் பிரியங்கா. விழுப்புரம் மாவட்டம் சேமங்கலம் கிராமம். இந்த கிராமத்தில் வசித்து வருபவர் விவசாயி முத்துக்குமரன். இவரது நண்பர் தமிழரசன். இவர்கள் இருவரும் நண்பர்கள். இவர்களுக்கிடையே பண பரிவர்த்தனை இருந்து வந்துள்ளது. அதாவது முத்துக்குமரன் சுமார் 10 லட்சம் ரூபாய் அவர் தகப்பனார் கொடுத்த பணத்தினை அக்கௌண்டில் போட்டு வைத்துள்ளார். இந்நிலையில் இந்த பண தொடர்பாக அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு இந்த தமிழரசன் என்பவர் இவரிடம் பணத்தை சிறிது சிறிதாக ஏமாற்றி பெற்றுள்ளார். இதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பணம் விவகாரம் தொடர்பாக இந்த முத்துக்குமாரை தமிழரசன் என்பவர் இந்த அவரது சொந்த தமிழரசன் நிலத்திற்கு அருகே வைத்து அடித்து கொலை செய்துள்ளார். இது கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதி நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் முத்துக்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது தமிழரசன் நிலத்திலேயே அவரை புதைத்துள்ளதாக போலீசாரில் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவம் விழுப்புரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காவல்துறையில் கடந்த 4 மாதங்களாக இந்த பகுதி சேமங்கலம் பகுதி மக்கள் புகார் அளித்திருந்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றினை போட்டுள்ளனர். இதனையடுத்து உடனடியாக காணாமல் போன முத்துக்குமாரை தேடி கண்டுபிடிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு அளித்ததை தொடர்ந்து இந்த முத்துக்குமாரின் உடலை தேடுவதற்கு திருவெண்ணெய்நல்லூர் காவல்துறையினர் தீவிரம் காட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இவரிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில், தமிழரசன் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் முத்துக்குமாரின் உடலை அவர் மலட்டாறு பகுதியில் புதைத்துள்ளதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவரை அழைத்து வந்து நேற்றைய தினம் அவர்கள் அந்த மலட்டாறு பகுதியில் தேடுதலில் ஈடுபட்டனர். ஜேசிபி உடன் நேற்று காலை முதல் தேடினர். தற்பொழுதும் நேற்று இரவு வரை பாடி கிடைக்காதனால் அவர்கள் அந்த இரவு நேரத்தில் தேட முடியாது என்ற காரணத்தால் சென்று விட்டனர். மீண்டும் இரண்டாவது நாளாக இன்று காலை முதல் இந்த உடலை தேடி கண்டுபிடிப்பதில் மும்முரம் காட்டி வருகின்றனர். ஜேசிபியுடன் தற்பொழுது வரை காலை 11 மணிக்கு தொடங்கினர். தற்பொழுது வரை இந்த ஜேசிபியுடன் இந்த தோண்டும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த உறவினர்கள் இவர்கள் தெரிவிக்கையில் நம்ம தமிழரசனால் தாக்கப்பட்டு உயிரிழந்த முத்துக்குமரனை உடலை கண்டிப்பாக எங்களுக்கு கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும், உடலை பார்த்துவிட்டு தான் இந்த இடத்தை விட்டு நகருவோம் எனவும் கூறியுள்ளனர். மேலும் இந்த காவல்துறையினின் செயல்பாடு மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதாகவும் உடனடியாக தங்களுக்கு தங்களது இறந்தவரின் உடலை மீட்டு தர வேண்டும் என்று நேற்று ஆனாத்தூர் பகுதியில் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்றும் தங்களுக்கு உடல் கிடைக்க வேண்டும் என்றால் அடுத்த கட்டமாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் தெரிவித்துள்ளனர். பிரியங்கா,
விவரங்களுக்கு நன்றி தாமோதரன். இது குறித்து அந்த பகுதி மக்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
மொதல் நாள் தேடணும் நாங்கள், கிடைக்கல, தம்பி கிடைக்கல. எல்லாரும் தேடி பார்த்தோம். நேற்று போய் ஆனத்தூர் வந்து மறியல் பண்ணோம். மறியல் பண்ணால் அவனை இட்டுன்னு வந்து நிற்க வைங்க, இல்லை அவனை இருக்கிற என் பிள்ளை இருக்கிற இடத்த காட்டி தோண்டி காட்ட சொல்ல, அவன் தான் புதைச்சான்னு சொல்கிறான்ல, அதை வச்சு எடுத்து காமிக்க சொல்லி நாங்கள் போய் மறியல் பண்ணோம். போலீஸ்காரங்கெல்லாம் எங்களை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. லாஸ்ட் வரைக்கும் அவனை இட்டுன்னு வந்த பாடும் கிடையாது. என் பிள்ளை இருக்கிற இடத்தையும் அவன் காட்டவே இல்லை, காட்டவே இல்லை. இது வரைக்கும் இன்னும் ரீசன் தெரியல. ரெண்டாவது நாளும் வந்து நோண்டி பார்த்துட்டாங்க. இது வரைக்கும் ரீசன் தெரியல எங்களுக்கு. புள்ள இது வரைக்கும் எங்கே இருக்கிறான், இல்லை இங்கே தான் புதைச்சிக்கிறானா இல்லை வெளில புதைச்சிக்கிறானான்னு எங்களுக்கு தெரியல இது வரைக்கும். ஆனால் நாங்கள் கேட்டதுக்கான பதில் கிடைக்கல. அவனை ஆனால் சேஃபாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.